ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். டிசம்பர் 21 மற்றும் டிசம்பர் 22 ஆகிய இரண்டு தேதிகளில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெப்பம் சற்று அதிகமாக இருக்கும். சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே தமிழ்நாட்டில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். இது எல்லா இடங்களையும் ஒரே நேரங்களில் மழை இருக்காது. ஒரு சில இடங்களில் மழை பெய்யும், ஒரு சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். இதன் பிறகு ஏற்கனவே வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது ஆந்திரா அருகே நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளை டிசம்பர் 22ஆம் தேதி திரும்பி தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும். இது சென்னை மற்றும் புதுச்சேரி கடற்கரை வழியே டெல்டா மாவட்டங்கள் வழியே உள்ளே நுழைந்து புதுக்கோட்டை ராமநாதபுரம் இடைப்பட்ட பகுதி வழியே அரபிக்கடல் செல்லும். இதனால் காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. கனமழை மிதமான மழையே காணப்படும். அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி சென்னைக்கு மிதமான மழை, கனமழை இவ்வாறு தொடங்க ஆரம்பிக்கும். இதன் பிறகு டிசம்பர் 24, 25, 26, 27 ஆகிய 4 நாட்கள் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழை, கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இதே போல் ஏற்கனவே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தூத்துக்குடி வழியே அரபிக்கடல் சென்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மறுபடியும் அரபிக்கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் புதிதாக வங்கக்கடல் வடக்கு இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரப்போகிறது. இந்த இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று சேர்ந்து டிசம்பர் 29, 30, 31 ஆகிய 3 தேதிகளில் தமிழ்நாட்டில் பல இடங்களில் கனமழை, மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நாட்கள் நெருங்கும் போது நான் பதிவு செய்கிறேன். டிசம்பர் இறுதி நாட்களில் வரும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தென் மாநிலம் மற்றும் மத்திய மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு காணப்படும். வட மாவட்டங்களில் மிதமான மழை காணப்படும். இதன் பிறகு ஜனவரி 7ஆம் தேதி முதல் ஜனவரி 10ஆம் தேதி வரை இடைப்பட்ட தேதிகளில் மறுபடியும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டுக்கு மழை கிடைக்க போகுது. இதுவும் தென் மாநிலங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவு கொடுக்க போகுது. வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.